வணக்கம். இது தேர்தல் திருவிழா. பொதுக்கூட்டம், கூட்டணி பேச்சுவார்த்தை என நாடாளுமன்ற தேர்தலுக்கான அரசியல் களம் பரபரப்பா மாறிட்டு வருது. இந்த நிலையில பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரவே கூடாது அப்படிங்கிறது தான் இந்தியா கூட்டணியோட முதன்மையான இலக்கு அப்படிங்கிறத மீண்டும் தெளிவுபடுத்தி இருக்காரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஒருவேளை ஆட்சியை மட்டும் பாஜக பிடிச்சிருச்சுன்னா இந்தியாவே சர்வாதிகார நாடாக மாறிடும் அப்படின்னு அவர் எச்சரிக்கை விடுத்திருக்காரு.
திருச்சி அருகே உள்ள சிறுகனூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பா வெல்லும் சனநாயகம் என்ற தலைப்புல மாநாடு நடைபெற்றது. மாநாட்டுல பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க பாஜகவை வீழ்த்த வேண்டிய அவசியம் வந்துடுச்சுன்னு தெரிவிச்சாரு. பாஜகவை வீழ்த்த வேண்டியதற்கான காரணங்களையும் அவர் பட்டியலிட்டாரு.
தமிழ்நாட்டில் பாஜகவை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும் பாஜக வீழ்த்தினா போதாது, அகில இந்தியா முழுக்க பாஜகவை வீழ்த்தணும். அதுக்கான அடித்தளம் தான் இந்தியா கூட்டணி. ஒன்றிய அளவில் ஆட்சியில் இருக்கும் பாஜக ஆட்சியை வீழ்த்துகிறத இலக்காக கொண்ட எல்லா கட்சிகளும் இந்த கூட்டணியில இணைஞ்சிருக்கு. பாஜகன்னு சொல்றதால இது தனிப்பட்ட ஒரு கட்சிக்கு எதிரான கூட்டணின்னு சுருக்கிட முடியாது. இந்தியாவோட ஜனநாயகத்தை, மக்களாட்சியை, மதச்சார்பின்மையை, பன்முகத்தன்மையை, ஒடுக்கப்பட்ட மக்கள், ஏழை எளிய மக்களை காப்பாற்றணும்னா பாஜக மீண்டும் ஒரு முறை ஆட்சிக்கு வரக்கூடாது. இதுதான் நம்முடைய இலக்கு.
தொடர்ந்து பேசிய அவர், கேள்விகள் இல்லாத நாடாளுமன்றமா மாத்து வகையில தான் 147 எம்பிக்களும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாகவும் அது நாட்டுக்கே மிகப்பெரிய அவமானம்னு குற்றம் சாட்டினாரு. மேலும் இந்தியாவை சர்வாதிகார நாடாக்க மாத்துறது தான் பாஜகவின் நோக்கம்னு முதலமைச்சர் விமர்சிச்சிருக்காரு.
எம்பிக்கள் சஸ்பெண்ட், இது நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு அவமானம் இல்லையா? உலக நாடுகள் என்ன நினைக்கும்? சிரிக்க மாட்டாங்களா? உலகின் பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்லியிருக்கின்ற 1/4 உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்கிறது தான் உங்க ஜனநாயகம்னு கேட்க மாட்டாங்களா? உலக நாடு மத்தியில இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தின ஆட்சியா பாஜக ஆட்சி இருக்கு. இன்னும் சொல்லணும்னா இந்தியாவை சர்வாதிகார நாடா மாத்தினாலும் மாத்திடுவாங்க. நமக்கு முன்னாடி இருக்க நெருக்கடியே நான் உணர்ந்திருக்கிறத விட ரொம்ப மோசமானது, ரொம்ப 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 மோசமானது.
பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் எந்த காரணத்தினாலையும் சிதறி போயிடக்கூடாதுன்னு கேட்டுக்கொண்ட மு.க. ஸ்டாலின், பகைவர்களோட சேர்த்து துரோகிகளையும் அடையாளம் காட்ட வேண்டும்னு தெரிவிச்சாரு.
பிஜேபி ஆட்சியில இருந்த இந்த 10 வருஷத்துல என்ன சாதிச்சிருக்காங்கன்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கேள்வி எழுப்ப, குடியுரிமை சட்டத்திற்கு ஆதரவளிச்சுட்டு தேர்தல் நேரத்துல பாஜக எதிர்ப்புல எடப்பாடி பழனிசாமி இறங்கி இருக்காருன்னு மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா குற்றம் சாட்டியிருக்காரு.
பத்தாண்டுகளிலே அவர்கள் என்ன சாதித்திருக்கிறார்கள்? வறுமையை ஒழித்தார்களா? வேலை வாய்ப்பு தந்தார்களா? வீட்டு மனை கொடுத்தார்களா? புதிய வீடுகளை கட்டி தந்தார்களா? விவசாயத்தை மேம்படுத்தினார்களா? கூலி வேலைக்கு உத்தரவாதம் தந்தார்களா? பத்தாண்டுகளில் என்ன சாதித்தார்கள்? ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை என்று சொன்னாரே, மோசடி பேர்வழி, the fraud Modi, fraud Modi, 2 கோடி பேருக்கு வேலை தருவதாக சொன்னாரே, எவ்வளவு நாடகம்! கான்ஸ்டிடியூஷனை போய் தொட்டு கும்பிடுகிறார், அம்பேத்கர் காலை தொட்டு கும்பிடுகிறார், ராமர் கோயிலுக்கு போய் சாஷ்டாங்கமாக அப்படியே தரையில் படுத்து எழுந்திருக்காமல் வடிவேல் மாதிரி கிடக்கிறார்.
The only slogan today we have to give is to save India. We have to save India in order to change India for the better. ಅದಕ್ಕೆ தான் நாங்கள் எல்லாரும் சொல்கிறேன் கி Tamil Nadu is the leader in the entire struggle to save India today. This is along with your neighboring state where the government is led by my party, Communist Party of India Marxist led LDF, Left and Democratic Front. Except in these two states, you don't find that the BJP not having any presence at all today in the assembly and the parliament.
இன்னைக்கு கூட தமிழ்நாட்டில் சில பேர் வலம் வருகிறார்கள். என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபியோட நாங்கள் வைத்திருந்த உறவை முறித்து விட்டோம் அப்படின்னு வலம் வர்றாங்க. அதை நம்பி சில ஆட்கள் அதிமுக பிஜேபியோட உறவை முறித்து விட்டது, ஞானஸ்நானம் பெற்று விட்டது என்று போகக்கூடியவர்கள் குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்த போது அதை ஆதரித்தது அதிமுக என்பதை மறந்து விடுகிறார்கள். குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக இந்த மேடையில் இருக்கக்கூடிய அத்துணை தலைவர்களும் பல போராட்டங்களிலே பங்கெடுத்து கைதாக இருக்கின்றோம். வழக்குகள் போட்டார்கள். அவை அனைத்தும் நடைபெற்றது அதிமுகவினுடைய ஆட்சியிலே என்பதை மறந்துவிட முடியாது. இந்த வழக்குகளை எல்லாம் திரும்ப பெற்று குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுங்கள் என்று அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், இன்றைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேட்டபோது, இந்த சட்டத்தினால யார் பாதிக்கப்பட்டிருக்காங்க, முடியவே முடியாது என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமி குழப்பங்களை ஏற்படுத்துகின்றார்.
தமிழ்நாட்டிலே 40 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெற வேண்டும்.
இந்த ஆட்சி தொடர்மையானால் இந்தியாவை இனி யாராலும் காப்பாற்ற முடியாது. இந்த ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி அரசு தூக்கி எறியப்பட வேண்டும். இந்த நாட்டிலே ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும். 10 ஆண்டு காலமாக பாரதிய ஜனதா கட்சி சில்லு சில்லாக அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அத்தனை முற்போக்கான அம்சங்களையும் சிதைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த சனாதனவாதிகளிடமிருந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும்.
பாஜக ஆட்சியை ஒழிச்சே ஆகணும்னு திமுக கூட்டணி தலைவர்கள் வேகம் காட்டிருக்கிற இந்த நிலையில பாஜகவை அழைச்சிட்டு வந்து தென் மாநிலங்களுக்கு அறிமுகப்படுத்தினதே நாங்க தான்னு உரிமையை கோரியிருக்காரு அதிமுக துணை பொதுச் செயலாளரான KP Munusamy.
கிருஷ்ணகிரியில செய்தியாளர்கள்ட்ட பேசின KP Munusamy AIADMK தலைமையில தான் கூட்டணி அமைச்சு தொகுதி பங்கீடு நடக்கும்னு உறுதியா தெரிவிச்சாரு. அதிமுகவுல இருந்து நீக்கப்பட்டவங்க பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிச்சா தங்களோட கட்சி தொண்டர்களோட கடும் கோபத்துக்கு ஆளாக நேரிடும்னு அவர் அப்போ எச்சரித்தார்.
தமிழகத்தில் இருக்கின்ற மற்ற கூட்டு கட்சிகளுடைய பேசுவதற்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிர்வாகிகளை நியமித்திருக்கிறார்கள். அந்த அமைப்பு விரைவில் கூடி கலந்தாலோசிக்க இருக்கிறது. எந்தெந்த கட்சிகள் கூட்டணியில் வருகிறது என்பதை பொறுத்திருந்து பாருங்கள். இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் கூட்டணி அமைக்கப்பட்டு கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை முடிந்த பின்பு கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை இடங்கள் ஒதுக்கப்படுகிறது என்பதை முடிவு செய்து அதற்கு பின்பு எத்தனை தொகுதிகள் இந்த கூட்டணி கட்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கிறது என்பதை முடிவு செய்து அப்பொழுது உங்களிடத்திலே நாங்கள் அறிவிப்போம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த மாபெரும் இயக்கத்தை பற்றியும் மிக கடுமையான விமர்சனங்களை பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு சில தலைவர்கள் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களே தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிறார்கள். அப்படி தலைமை பொறுப்பேற்றிருக்கிறோடு இவர்கள் இணைந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து இவர்கள் சென்றார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக ஒவ்வொரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தொண்டனும் வீறு கொண்டு எழுது வேகமாக செயல்படுவான். எங்களுக்கு நட்டம் இல்லை, லாபம் தான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேசிய ஜனநாயக கூட்டணி தங்களோட வீடுன்னு அண்ணாமலை தெரிவித்த கருத்துக்கு கடும் கண்டனம் தெரிவிச்ச KP Munusamy அந்த கூட்டணியை அமைச்சதே ஜெயலலிதா தான் தெரிவிச்சிருக்காரு. அண்ணாமலைக்கு வரலாறு தெரியலன்னு காட்டமா சொல்லியிருக்க அவரு அண்ணாமலையோட பேச்ச பிரதமர் மோடி கட்டுப்படுத்தணும்னு கோரிக்கை வச்சிருக்காரு.
இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை அமைக்கின்ற பொழுது அவருக்கு என்ன வயது இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. அநேகமாக அவர் படிக்கின்ற மாணவராக இருந்திருப்பார் என்று கருதுகிறேன்.
இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற அமைப்பை உருவாக்குவதற்கே காரணம் யார் என்பதை அவருக்கு இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். அவர் தெரிந்து கொள்ளட்டும். ஏனென்று சொன்னால் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறார். அப்படி மாநில தலைவராக இருக்கின்ற திரு அண்ணாமலை அவர்கள் ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் சொல்லுகின்ற பொழுது அவராக சொல்லவில்லை, அந்த கட்சியின் சார்பாகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த கட்சியின் சார்பாக சொல்லுகின்ற பொழுது தவறான கருத்துக்களை, வரலாற்றை பிழையோடு சொல்லுவது தவிர்க்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். அந்த இயக்கத்தை தென் மாநிலங்களுக்கு அறிமுகப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற தேசியம் இருக்கிறதே, தேசியம் என்ற சொல்லிற்கு ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுத்தவர் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை அவர் மறந்துவிடக்கூடாது, அவருக்கு தெரியாது. அன்று அந்த இயக்கத்தை ஒருமுகப்படுத்துவதற்கு உறுதுணையாக இருந்த இன்றும் உயிரோடு இருக்கின்ற போற்றுதலுக்குரிய ஐயா அத்வானி அவர்களுக்கு அது தெரியும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே வரலாறு தெரியாமல் பேசக்கூடாது. வாஜ்பாய் பற்றி திரு அண்ணாமலை பேசுவதில்லை. என்ன காரணம்? நரேந்திர மோடியை பேசுகின்ற பொழுது அவரை உருவாக்கிய தலைவரை பற்றி பேச வேண்டுமா வேண்டாமா? பேசுவதில்லை. நரேந்திர மோடி ஒருவரை மட்டும் முன்னிறுத்துகிறார். என்ன காரணம்? அவரை முன்னிறுத்தி இவர் அரசியல் ஆதாயம் தேட முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் முன்னிறுத்துவது என்பது அந்த கட்சியினுடைய தலைவர்களை கலங்கப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த நாட்டினுடைய பிரதமர் இதை அறிந்து கொண்டு அவரை பேச்சை கட்டுப்படுத்துவதற்கு அவர் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ராமர் எல்லாருக்குமான கடவுள்னும் அந்த கடவுளை வச்சு யாராவது ஏமாத்துனா அதுக்குரிய தண்டனைய அந்த ராமரே கொடுப்பாருன்னு முனுசாமி சூசகமா தெரிவிச்சிருக்காரு.
திமுக, அதிமுக, பாஜகன்னு பரபரப்பா அரசியல் போய்கிட்டு இருக்கிற இந்த நிலைமையில நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு செய்தியும் அரசியல் களத்துல விவாத பொருளா மாறி இருக்கு. முதல்ல கட்சி ஆரம்பிக்கட்டுங்க, அப்புறம் கருத்து சொல்வோம்னு கருத்து சொல்லி இருக்காங்க பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன்.
கட்சி ஆரம்பிக்கட்டும், யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். நீங்க கூட ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம். இந்த நாட்டில் கட்சி யார் வேணாலும் ஆரம்பிக்கலாமே. ஆரம்பிச்சு மக்கள் எப்படி ஆதரவு கொடுக்குறாங்கிறத பார்ப்போம், அந்த கட்சி மக்களுக்கு எப்படி பணி செய்யறாங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் எங்களோட கருத்துக்களை சொல்றோம்.
அதிமுக உறுப்பினர்களோட எண்ணிக்கை ரொம்ப வருஷமாவே 1.5 கோடியிலேயே இருக்கிறதா சொல்லிட்டு இருந்த நிலையில திடீர்னு அதிமுகல 2 கோடி 5 லட்சம் பேர் இருக்கிறதா சொல்லியிருக்காரு அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலேயே அதிக உறுப்பினர் கொண்ட ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான். சுமார் 2,05,00,000 உறுப்பினர் கொண்ட பிரதான கட்சியாக இருப்பது அதிமுக கட்சி தான். வேற எந்த கட்சிக்கும் இவ்வளவு உறுப்பினர் கிடையாது.
அதிமுக உறுப்பினர்கள் எண்ணிக்கை சொல்லி எடப்பாடி பழனிசாமி பெருமை பேசிட்டு இருந்தாலும் அவருக்கு துரோகத்தை தவிர வேற எதுவும் தெரியாது அப்படின்னு குற்றம் சாட்டி இருக்காரு அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன். பழனிசாமி சிறுபான்மை தோழரா வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காருன்னு அவர் சொல்லியிருக்காரு.
பழனிசாமிக்கு துரோகத்தை தவிர வேற எதுவும் தெரியாது. ஆட்சி பொறுப்பில் முதல்வராக அமர்த்தினவங்களுக்கு துரோகம், அந்த ஆட்சிக்கு பிரச்சனை வந்தப்போ ஆட்சியை காப்பாற்றி கொடுத்த அவர்களுக்கு துரோகம், 4 ஆண்டுகளாக இந்த ஆட்சி தொடர்றதுக்கு காரணமாக இருந்தவர்களுக்கு துரோகம், கூட இருக்கிறவங்களுக்கும் துரோகம், தொண்டர்களுக்கும் துரோகம், தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம். இதை செய்து கொண்டிருக்கிற பழனிசாமி ஏன் யாருமே நம்ப மாட்டாங்க. பழனிசாமி இப்போ வந்து சிறுபான்மையின் தோழராக ஒரு வேஷம் போட்டுட்டு இருக்காரு. எப்படி வன்னிய பெருங்குடி மக்களையெல்லாம் ஏமாத்துறதுக்கு போன தேர்தலப்போ 10.5% அறிவித்து முடியாதுன்னு தெரிஞ்சு அறிவித்து ஏமாத்தினாரோ, அதனால் அந்த தேர்தலில் தோல்வி அடைந்தார். வன்னிய பெருங்குடி மக்களும் அவர் மீது அவருடைய சுயரூபம் தெரிந்து பொய் வேஷம் தெரிந்து அவரை புறந்தள்ளி விட்டார்கள். இவருடைய தவறான முடிவால் தென் தமிழ்நாட்டில் பல்வேறு சமுதாய மக்கள் இவருக்கு எதிராக மாறிட்டாங்க. இன்றைக்கு இஸ்லாமிய மக்களையும் கிறிஸ்துவ மக்களையும் ஏமாத்தலான்னு இவர் பகல் கனவு கண்டுட்டு இருக்காரு. அதுலேயும் அவர் தோல்வி அடைவார்.
பீகார்ல இந்தியா கூட்டணியை கலைக்க பிஜேபி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறதா பரபரப்பான தகவல்கள் ஒரு பக்கம் வெளியாக, இன்னொரு பக்கம் ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி தன்னோட ஆட்சியை கலைக்க பிஜேபி சதி திட்டம் தீட்டுறதா டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியிருக்காரு.
பீகார்ல கடந்த 2 நாளாவே அரசியல் பரபரப்பு உச்சக்கட்டத்துல இருக்கு. இந்தியா கூட்டணியை உருவாக்குனதுல முக்கிய பங்கு வகிச்ச நிதிஷ்குமார் கூட்டணியில இருந்து வெளியேற போறதா அடுத்தடுத்த தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. இன்னும் 2 நாள்ல பிஜேபி கூட்டணிக்கு நிதிஷ்குமார் வந்துடுவார்னு அந்த கட்சி ஆருடம் சொல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, இந்தியா கூட்டணி பீகார்ல ஸ்ட்ராங்கா இருக்குன்னு லாலு பிரசாத்தோட ராஷ்டிரிய ஜனதா தளம் சொல்லி இருக்கு.
मुझे तो अभी तक इसको मैं क्या कहूं, अफवाह ही मानूंगा ना, क्योंकि कल आपको स्मरण हो मैंने कहा था कि जो संशय की स्थिति है वो संशय असहज कर रहा है और इस असहजता को दूर करने का एक ही व्यक्ति के पास निदान है और वो है माननीय मुख्यमंत्री जी। उसका कोई मुझे जवाब नहीं मिला, इसलिए मैं कह रहा हूं कि अब तक अभी आप जो कार्यशैली देखें, आपने तो बिहार को इतने वर्षों में कवर किया, आप देखें नौकरी रोजगार क्या क्या नहीं, बिहार मतलब चर्चा का विषय पूरे देश में अच्छे कारणों से। तो मुझे तो कहीं नहीं दिखता है कि इसमें कोई दरार, कोई रार कुछ है। और अंततः मुखिया तो नीतीश जी हैं इस महागठबंधन के।
இந்த நிலைமையில தன்னை கைது செய்யவும் ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களை இழுத்து ஆட்சியை கலைக்கவும் பிஜேபி திட்டம் போட்டிருக்குன்னு டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியிருக்காரு. பாஜக போட்ட எவ்வளவோ தடைகளை உடைச்சு சாதிச்சிருக்கோம்னு பிஜேபியால தேர்தல்ல ஜெயிக்க முடியலங்கிறதால ஆட்சியை கவிழ்க்க நினைக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களை இழுக்க தலைக்கு 25 கோடி ரூபாய் வரைக்கும் பேரம் பேசப்படுறதாகவும் அவர் புகார் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி கடந்த 9 வருஷமா முயற்சி பண்ணி பாஜக தோத்துடுச்சுன்னு சொல்ற கெஜ்ரிவால் இந்த முறையும் பிஜேபிக்கு தோல்வி உறுதின்னு சொல்றாரு. இந்தியா கூட்டணியில சலசலப்புன்னு தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கிற நிலைமையில இந்தியா கூட்டணியை பார்த்து பயந்து ஒரு தேர்தலையே நிப்பாட்டிட்டாங்கன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இந்தியா கூட்டணி ஜெயிக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே தேர்தலையே ரத்து செய்வதான்னு அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு.
சண்டிகர் மாநகர மேயர் தேர்தல் நடக்க இருந்துச்சு. பாஜகவுக்கு 14 உறுப்பினர்கள், ஆம் ஆத்மி கட்சிக்கு 13 உறுப்பினர்கள், காங்கிரஸ் கட்சிக்கு 7 உறுப்பினர்கள். ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி. மேயர் பதவியை இந்தியா கூட்டணி கைப்பற்ற நிலைமை உருவாச்சு. இந்த இந்தியா கூட்டணியோட முதல் வெற்றியா இது அமைய போகுதுன்னு வடமாநில ஊடகங்கள்ல எழுதுனாங்க. உடனே என்ன செஞ்சாங்க தெரியுமா? தேர்தலையே ரத்து செஞ்சுட்டாங்க. ஒரு மேயர் தேர்தலையே கேன்சல் செய்யறாங்கன்னா பாஜகவுக்கு ஏற்பட்டுள்ள பயத்தை இந்தியா கூட்டணி தலைவர்கள் உணர்ந்தாகணும். இதை நாம பயன்படுத்தி ஆகணும்.
அத்தனை சலசலப்பு, யூகம் எல்லாத்தையும் தாண்டி இந்தியா கூட்டணி எப்படி சாதிக்கப் போகுதுன்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.
இந்தியாவுல இவிஎம் மெஷின் இருக்கிற வரைக்கும் பிஜேபி தாங்க ஆட்சிக்கு வரும்னு சொல்லியிருக்காரு பகுஜன் சமாஜ் கட்சியோட தமிழ்நாடு மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங். தன்னோட கருத்திற்கு ஆதரவா வளர்ந்த நாடுகளை கூட அவர் உதாரணமா காட்டியிருக்காரு.
இந்த தேர்தலில், பார்லிமெண்ட் தேர்தலில் திருப்பியும் பிஜேபின்ற ஆட்சி வந்தா வெகஞ்சி இப்ப கூட சொல்றாங்க, இவிஎம் மிஷினால தான் இன்னைக்கு பிஜேபி ஆட்சி அமைக்கிறாங்க பல தூரம் சொல்றாங்க. அதை ஏதோ தோல்வி கண்டவங்களுடைய குரலா நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒட்டுமொத்தவுடைய அதை வந்து ஒரு ஜனநாயகத்துடைய குரல் அது. ஏன்னா வந்து வளர்ந்த நாடான இருக்கக்கூடிய அமெரிக்கால சரி, ஜெர்மன்ல சரி, பிரான்ஸ்ல சரி, ஜப்பான்ல சரி, எல்லாம் வந்து பேலட் சிஸ்டம் தான் கொண்டு வராங்க. ஏன்னா இது ஜெர்மன்ல நீதிமன்றம் கூட உத்தரவிட்டுக்கிறாங்க. ஏன்னா இந்த இவிஎம் மிஷின் வந்து யாரால கண்டுபிடிக்கிறது? மனிதர்களால கண்டுபிடிக்கிறது. அப்ப மனிதர்களால் எதை வேணா செய்ய முடியும். அதனால வந்து பேலட்டு தான் முக்கியன்றது நீதிமன்ற உத்தரவு இருக்குது. வளர்ந்த நாட்டுல எல்லாமே பேலட்டு தான் இருக்குது. இந்த இவிஎம் இருக்கிற வரைக்கும் பிஜேபி தான் ஆட்சி செய்யும்.
2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக தோத்து போனதுக்கு காரணத்தை 3 ஆண்டுகளுக்கு பிறகு கண்டுபிடிச்சாரு அந்த கட்சியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் KC Karuppannan. அந்த காரணம் என்ன தெரியுமா? அவரே சொல்றாரு, பார்க்கலாம்.
என்ன ஓட்டு வச்சு வாங்கியிருக்காங்க? நம்மளை விட ஒரு 1.5 லட்சம் ஓட்டு வச்சு வாங்கியிருக்காங்க. 45 தொகுதியில் நாம் 1.5 லட்சம் ஓட்டு இழந்திருக்கிறோம். கம்மியாக 100 ஓட்டு, 200 ஓட்டு, 500 ஓட்டு, 1000 ஓட்டு, 4000 ஓட்டு வரைக்கும். அந்த 1.5 லட்சம் ஓட்டு நம்ம இன்னைக்கு வாங்கியிருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம தான் முதலமைச்சர். ஏன்னா 7 கட்சி கூட்டணி, 7 கட்சி கூட்டணியில் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. நம்ம 2-3 கட்சி கூட்டணியில் சுமார் 1.5 லட்சம் ஓட்டு தோந்திருக்கோம். அது எதுக்காக தோந்து நமக்கு இப்போ தான் தெரியுது. இந்த ஓபிஎஸ்ங்கிற ஒரு விஷம் இருக்குது, நாகபாம்பு இருக்குது. அந்த பாம்பை ஒழிக்கணுங்கிறக்காக தான் இன்றைக்கு ஆண்டவனாக கொடுக்கப்பட்ட இந்த நமக்கு எதிர்கட்சியை கொடுத்துருக்காங்க. அதனால இன்றைக்கு அந்த ஆள் ஒழிஞ்சிட்டார், பிரச்சனையே கிடையாது.
இனிமே எதையும் விடுற மாதிரி இல்ல, களத்துல குதிச்சிட்டோம், கொலை பசியில இருக்கோன்னு சொல்லி அரசியல் களத்தையே அதிர வச்சிருக்காரு ஒருத்தர். சர்ச்சைகளுக்கு பெயர் போன அவரு கட்சி பெயரையே மாத்தி தீவிர அரசியல இறங்கிட்டதால தன்னுடைய கலை வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்று விளக்கமும் கொடுத்திருக்காரு. நீங்களே பாருங்க.
அதிரடி அரசியல், தடாலடி பதவிகள், எளியவர்க்கான அனைவருக்குமான ஆட்சி அதிகாரம், ஏழைகளின் இந்திரலோகம், ஏழைகளின் இந்திரலோகம். டிடிஐ டிடிஐ சத்தமா சொல்லுங்க மேன். இந்திய ஜனநாயக புலிகள் சத்தமா சொல்லுங்க மேன்.
இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி.
கழுத புலி மாதிரி சொன்னா எப்படி? இந்திய ஜனநாயக புலிகள்ங்கிற ஒரு ஆவேசம் வர வேணாமா? பசியில் இருக்கோம் நாங்கள், பார்த்து பார்த்து பசியில் இருக்கோம். எங்களை ஏமாற்றிட்டு போயிட்டே இருக்காங்க. இனிமேல் விட மாட்டோம். வேற ஆமாம், இங்கே நாங்கள் சினிமாவில் நடிக்கலன்னு எல்லாம் அப்படியே அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. போமேன், அது என் பொழப்பு. இந்த நாளைக்கு கூட ஷூட்டிங் இருக்குது, என் பொண்டாட்டி பிள்ளைய நீயா காப்பாற்றுவ? போமேன். அது உண்மைதான் நீங்கள் கேட்குறது. அது இதில் தீவிரமாக இறங்கிருக்கும், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. இந்த தேர்தலுக்கு முன்னாடியும் சரி, இந்த தேர்தலுக்கு பிறகும் என்னுடைய பயணம் சாவர நொடி வரைக்கும் முழுக்க முழுக்க இந்திய திருநாட்டின் முன்னேற்றத்துக்காக இருக்கும். ஆட்சியில் எல்லா எளியவர்களையும் பதவியில் அமர வைக்கிறதா தான் இருக்கும்.
கூட்டணி தேர்தல் அறிக்கை அப்படின்னு இப்பதான் தேர்தல் திருவிழா களை கட்ட தொடங்கி இருக்கு. இனி வர நாட்கள்ல நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்கள்ல தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.